Hi friends, welcome back to my channel Happy Home Kuwait vlog. Already நான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் vlogல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்து ஊர்லேருந்து போயிட்டு வரும்போது என்னெல்லாம் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு இது அதோட part2. அதில் வந்து மேக்ஸிமம் மசாலா ஐட்டம்ஸ் போட்டிருப்பேன். இதில் வந்து நான் என்னென்ன பிளேட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன்னு, இது ஒரு பெரிய கடாய் மாதிரி ஒன்று, ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இதோட வெயிட்டே ஒரு 4 kg எல்லாம் வரும் அந்த மாதிரி. இதுக்கு சேர்த்து வந்து அதோட மூடி, இது நம்ம அந்த சிக்கன் குழம்பெல்லாம் வைப்போம்ல, அதுக்கு வந்து நல்லா இருக்கும். அது நான்ஸ்டிக் கிடையாது, சும்மா அந்த அலுமினியமும் ஸ்டீல் அந்த மாதிரி ஒரு கோட்டிங்ல உள்ளதான் இது. அதுக்கப்புறமா வந்து ஒரு மிக்சி, சின்ன ஒரு பிளெண்டர் வாங்கியிருந்தேன். மிக்சி வாங்கினேன்னா பிளான் பண்ணியிருந்தேன். பட் வந்து இதை பார்த்தோன்னா சரி ஓகே இது சிம்பிளா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு மிக்சி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இது எல்லாரும் ஆன்லைன்ல இங்கே கட்டிங் போர்டு வாங்குவாங்க. பட் நான் ஊர்ல இருந்து வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மரத்துல உள்ளது, அதனால இதுவும் ஒன்று வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா நிறைய திங்ஸஸ் வந்து மேக்ஸிமம் ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் சீப்பா வந்து நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால. இது வந்து ஒரு இது கிளிப்பு மாதிரி நம்ம வந்து செவரில் மாட்டி வைக்கலாம். இது வந்து பார்த்தால அந்த பாண்டா மாதிரி இருக்கும், அழகா இருக்கும். பிள்ளைங்களுக்கு டூத் பேஸ்ட்டும் வைக்கலாம். நமக்கு வந்து பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி பென்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதுவும் நம்ம வச்சு யூஸ் பண்றதுக்கு வந்து இது நல்லா இருக்கும். அதுக்காக தான் இதுவும் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா ரெண்டு அரிப்பு வாங்கியிருந்தேன், காப்பி அரிப்பு. ஒன்று நாசானாலும் இன்னொன்று யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு போகும்போது ஓகே ஒரு சிலதுல வந்து 2 பீஸ் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் நமக்கு அது யூஸ் ஆகும். அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் இந்த பிளேட் உண்டு. அதான் இனி என் தேர்ட் பிள்ளைக்கும் வாங்கணும், சம்டைம் அவ்வளோ வளர்ந்ததுக்கு அப்புறம் கேட்பாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுவும் வாங்கிட்டோம். எக்ஸ்ட்ரா இப்பவே வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா இது ஒரு ஃப்ரூட்ஸ் ட்ரே. அதை நம்ம வந்து நமக்கு பிடிச்ச ஷேப்ல மாத்திக்கலாம். இந்த மாதிரி இருக்கும், இப்படியும் ஆக்கிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இப்படியே வச்சுக்கலாம். இல்லை நமக்கு தேவையில்லைன்னு சொன்னா இந்த மாதிரி கூட நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் ஆன்லைன்ல வாங்கல, ஷாப்ல தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் 265 தான். பட் நல்லா இருக்கு. பட் இது வந்து துருப்பிடிக்குமான்னு எனக்கு தெரியாது. பாக்குறதுக்கு அழகா இருந்துச்சு, வாங்கியாச்சு. எனக்கு ஃப்ரூட்ஸ் போட்டு யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி பிள்ளைங்களுக்கு நான் இதே போல வாங்கி கொடுத்துட்டேன். அவளுக்கு சேர்த்து அவளுக்கும் சேவிங்ஸ் சின்னதுல தெரியணும்ல, அதுக்காக இதுல 3 வாங்கியாச்சு. மூணு மூணு கலர்ல, ஏன்னா சண்டை வைப்பாங்க. அப்புறம் வந்து இது வந்து ஆயில் can. இது வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லா இருக்கும். சீக்கிரமா நம்ம வாஷ் பண்ணலாம், கை உள்ள போட்டு க்ளீன் பண்ணலாம். ஆயில் ஊற்றிட்டு நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சாலே நமக்கு போதும். க்ளீனிங் ஈஸியா இருக்கு. அதனால தான் மெயின் அது வாங்கினது. ஸ்டீல் தான். அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு 2 டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டோம், ரெண்டு பேருக்கும் ஸ்கூல் போறதுக்கு. இது சின்ன பிள்ளைக்கு, இது பெரிய பையனுக்கும் அப்படி 2 வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா இது நெல்லிக்காய் லேகின்னு இருக்கு. பட் நான் சாப்பிட்டது கிடையாது. ஹேர் க்ரோத்துக்கு நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்ட பிறகு தான் தெரியும் இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம அந்த பொட்டோட்டோ சிப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவோம்ல, பொட்டோட்டோ சிப்ஸும் செய்யலாம், வாழைக்காய் சிப்ஸும் செய்யலாம். அதுக்காக இது ஒண்ணு.
மேக்ஸிமம் நிறைய வந்து ஷாப்ல வாங்குது, நிறைய வந்து ஆன்லைன்ல வாங்குது. ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும் இதுல. இது வந்து அப்புறம் ஒரு இட்லி பாத்திரம், சின்ன மினி இட்லி பிளேட் சொல்லுவாங்கல்ல, அதே போல இட்லி குண்டாவே சின்னதாக தான் இருக்கும். இதுவும் சின்னதுதான், பட் வேற வேற ஷேப் கிடையாது, எல்லாமே வந்து ரவுண்ட் ஷேப்ல தான் இருக்கும். ஒரு 15 இட்லி ஒரே டைம்ல நமக்கு எடுத்துக்கலாம். குட்டி பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம இதை போட்டு சாம்பார்ல போட்டு அப்படி கொடுக்கும்போது அவங்க வந்து கொஞ்சம் ஹாப்பியா சாப்பிடுவாங்க. வாங்கிருந்தோம். இது வந்து 100 ருபீஸ் தான் பிள்ளைங்களுக்கு, ரெண்டு பேருக்கு வீட்டு போடுறதுக்கு, வீடு உள்ளாடி போடுறதுக்கு. இங்க வந்து ஏசி ரொம்ப கூலா இருக்கும்ல, அவங்க சாக்ஸ் போட்டு இது போடுறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கு. அதுக்கப்புறம் எனக்கும் ஒன்று வாங்கியிருந்தோம், ஹஸ்பண்டுக்கும் ஒன்று சப்பல் வாங்கியிருந்தோம். சப்பல் அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்கூல் போடுறதுக்கும் ஷூ வாங்கியிருந்தோம் தனியா. அதுக்கப்புறமா வந்து இது ஒரு ரேக்கு. இது வந்து நம்ம வந்து நான் வந்து நம்ம சாரிக்கெல்லாம் ஸ்டோன் வைப்போம்ல, அந்த ஸ்டோன்ஸை வந்து இதுல சின்ன சின்ன குட்டி குட்டி பாக்ஸ்ல நம்ம போட்டு வைக்கலாம். உள்ளாடி சின்ன சின்ன அறைகளா இருக்கும். நமக்கு ஒரு இதுல 4-5 ரேக் வரும். எல்லா ஸ்டோன்ஸும் எல்லாம் போட்டாச்சுன்னா களைஞ்சு போகாது. அதுக்காக தான் இது மெயினா வந்து வாங்கினது. இது எல்லா ஸ்டோனும் போட்டதுக்கு அப்புறமா ஒரு நாள் அரேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இது வந்து இடுக்கி, நம்ம வந்து பாத்திரம் எல்லாம் சூடு அப்படிக்கிறது. ஃபர்ஸ்ட் எங்கிட்ட இருந்து இதுவும் ஸ்டீலே தான் இருந்துச்சு, பட் அதுல கரண்ட் வர மாதிரி லைட்டா இருந்துச்சு. எங்கிட்ட இருந்து எலக்ட்ரிக்கல் அடுப்பு, அதனால கொஞ்சம் அந்த பிளாஸ்டிக் கோட்டர்ல இருக்கும்ல, அது ஒண்ணு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இது நம்ம குழம்பெல்லாம் வச்சுட்டு சூடா இருந்துச்சுன்னு சொன்னா அடியில வைக்கலாம்ல அந்த மேட்டு, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த கப்பு வந்து நம்ம கூல் வாட்டர் விட்டாச்சுன்னு சொன்னா இது பிங்க் ஆகும்னு போட்டாங்க. பட் இங்க ஏசிக்குள்ளாடியே இருக்கிறதுனால இது பிங்காவே இருக்குது. நான் வாங்கும்போது இது வந்து ஒயிட்டா தான் இருந்துச்சு. ஒருவேளை சூடு தண்ணி விட்டா அது ஒயிட் ஆகுமான்னு தெரியாது. பட் இப்போ கூல்ல இருக்கிறனால வந்து அது பிங்காவே இருக்குது. அது வந்து ஒர்க்கா இருக்கு எனக்கு. அதுக்கப்புறமா வந்து இங்க வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு, கொஞ்சம் கோல்டு. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ரெண்டு பாக்ஸ் நமக்கு குழம்பு ஏதாவது மீதி இருந்தா கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்படிதான் நம்ம அழுறா. இது ஒண்ணு. அப்புறம் வந்து இன்னொரு மாடல் இது, இதுவும் அப்படிதான், பட் நல்லா இருக்கு. ப்ரைஸு 200 ருபீஸ் வருது. பட் இருந்தாலும் ஓகே, ஒரு ஆசைக்கு வாங்கியாச்சு. இது வந்து இன்னொரு காப்பி அரிப்பு தான். அப்புறமா என்னடா அது இருக்கட்டும். அதுக்கப்புறமா இது வந்து பென்னு. பையனுக்கு இந்த பெண்ணெல்லாம் கலெக்ட் பண்றதுன்னா ரொம்ப இஷ்டம். எங்க போனாலும் பென் வாங்கிடுவான். அதே போல ஊர்ல ஒரு ஷாப்ல போனோம்னு அந்த பெண்ணை வாங்கிட்டு அவங்க அப்பா உடனே அப்படியே தூக்கிட்டாரு மொத்தமாவே. அதுக்கப்புறம் இது வந்து வால் ஸ்டிக்கரு, நம்ம வந்து செவரில் ஒட்டி வச்சுக்கனால அதுக்காக இதுவும் வாங்குறேன். இது வந்து ஒரு சீட் வந்து 145 ருபீஸ் வந்துச்சு. 145, 141 ருபீஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்பூனு. அப்புறம் ஹஸ்பண்ட் ஒரு ப்ரஷ்ஷும் வாங்கினாரு, எதுக்குன்னு தெரியாது. அதுக்கப்புறமா இது வந்து பிள்ளைங்களோட மெடிசன் ஐட்டம். இந்தா.
இது வந்து பிள்ளைங்களுக்கு டாக்டர் வந்து மல்டி விட்டமின் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இடையில வந்து ஊர்ல போனோன்னா பொண்ணு கொஞ்சம் சிக்கானா, பெரிய பொண்ணு. எல்லாருக்கும் ஒவ்வொரு டைம் ஃபீவர் வந்துச்சு. இந்த தடவை போன தடவை ரொம்ப ஃபீவரு. அதனால வந்து டாக்டர் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து மல்டி விட்டமின் கொடுக்கணும், அவளுக்கு ஸ்கின்லேயும் ஃபேஸ்ல ஒரு ஒயிட்டா வருது, அதுக்காக வந்து ஒரு சிரப்பு கொடுத்துருந்தாங்க, அதுவும் வாங்கிட்டு. அதுக்கப்புறம் பையனுக்கு இந்த ஃபிஷ் டேப்லெட் இருக்குல்ல, சீ கார்டு, இது வந்து ரெண்டு கொடுக்கலாம். ஏன்னா அவன் வந்து வெயிட் ரொம்ப லோவா இருக்கிறதுனால அதுக்காக வந்து ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து குட்டி பிள்ளைக்கு ஒன்று வாங்கியிருக்கு. அப்புறம் வந்து அல்பெண்டசோல் வந்து சிரப்பு வார்ம்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து அதுவும் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்க அந்த நாட்டு மருந்து கடைக்கு போயிருந்தோமா, அங்க வந்து இந்த இது ஸ்க்ரப் இது வாங்க தான் போயிருந்தோம். இந்த ஈஞ்ச வாங்குறதுக்கு போயிருந்தோம். போகும்போது கண்ணு முன்னாடி வேற என்ன இல்லாம போட்டு என்ன எல்லாமோ வாங்கியாச்சு. இது வந்து ஷாம்பு, ஹைபிஸ்கஸ் ஷாம்பு. அப்புறம் இது வந்து அதிமதுரம் இருக்குல்ல அந்த பொடி. அப்புறம் வந்து முல்தானி மட்டி. இது இவ்வளோ அங்கிட்டு வாங்கினோம். அங்கே இருந்து வந்து இந்த நெல்லிக்காய் ஐக்கியமும் வாங்கினது. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஹென்னா பவுடரு. இது வந்து ஹென்னா பவுடர், இது வந்து பீட்ரூட் பவுடர். எதுக்குன்னு தெரியாது, ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிட்டு சொல்றேன் இது என்னன்னு சொல்லி எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் பிஸ்கட்டு, குட்டி பிள்ளை கொஞ்சம் இந்த பிஸ்கட் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கா, அதுக்காகவும் சும்மா ஸ்நாக்ஸ் டைம் தான் சாப்பிடலாம்ல, அதுக்காக பார்த்து வாங்கினது இது ஒன்று. அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து சின்ன புட்டுக்குடம். இந்த புட்டுக்குடத்தை பற்றி ஆல்ரெடி வீடியோவே போட்டிருக்கேன். அது வந்து சின்ன புட்டுக்குடம், நம்ம வந்து குக்கரில் வைக்கிற புட்டுக்குடம். நமக்கு சின்ன ஃபேமிலினா இது யூஸ் பண்ண யூஸாக இருக்கும். பட் நாங்கள் பெரிய ஃபேமிலி இருந்தாலும் இது ஒரு ஆசைக்காக வாங்கினது. பட் நல்லா இருக்குது இந்த புட்டுக்குடத்தில் புட்டு வைக்கும் போதும் நமக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்த மேட்டு வந்து ப்ரைஸ் ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து 260 தான். ரொம்ப சாஃப்ட். அவங்க சொன்னாங்க நம்ம வந்து துவைக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்ட்டு. வீட்டில் போட்டுருவோம், பிள்ளை அப்படி தூங்கிட்டே தான் இருப்பா, இதுக்கு மேலே போய் படுத்துருவா. அவளுக்கு தூக்கம் வந்துடும், இதில் போய் படுத்துருவா. அது இது ஒரு மாடலாக இருக்கு. இன்னொன்று வந்து அது இன்னொரு டைப்பு. அது இதை விட கொஞ்சம் ஸ்பாஞ்ச் கம்மியாக அந்த மாதிரி இருக்கு. பட் ரெண்டும் ரெண்டு டைப் மாதிரி தெரியுது. பட் ரெண்டுமே 260 தான். இது இந்த கலர் அப்படியே 2 வாங்கிட்டு வந்திருந்தோம். இல்லை இதில் 2-3 வாங்கினோம். பட் வந்து எல்லாம் ஊரில் வச்சுட்டு இங்கே வந்து 2 மட்டும் தான் கொண்டு வந்தோம் நாங்கள். அதுக்கப்புறமா ஸ்கூல் பேக் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒவ்வொன்று வாங்கியிருந்தோம். ரெண்டு பேருக்கும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச கலரில் ஒன்று ஒன்று வாங்கியாச்சு. என்னம்மா, அதுக்கப்புறமா தான் நமக்கு மெயின் திங்ஸே வரப்போகுது.
இது வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னு சொன்னா, நான் ஃப்ளவர் எல்லாம் வீட்டில் செய்வேன், அதுக்கான திங்ஸஸ். அதுக்கப்புறம் பிள்ளைக்கு சின்ன சின்ன கிளிப்ஸ் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த சாரீ வைப்பாங்கல்ல ஸ்டோன்ஸ், அது வந்து ஒரு பேக்கெட் வந்து 10 ருபீஸ் சொன்னாங்க. அதனால சின்ன சின்ன பேக்கெட்டாகவே இருந்துச்சு, அதனால அது கொஞ்சமாக வந்து வாங்கிட்டோம். அப்புறம் க்ளூவும் வாங்கிட்டேன், அதுக்கேற்ற க்ளூவும். இது வந்து சாரிக்கு ஓட்டலாம், நம்ம ஹேர் கிளிப்பும் செய்யலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா வந்து இது வந்து அக்கா கொடுத்த ஒரு பிள்ளைக்கு ஒரு வளையல், இதுவும் வந்து திங்ஸ் செய்யறதா இது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பேக் உள்ளது எல்லாம் சீக்ரெட் இருக்கு. இது வந்து நாங்க ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், அங்க வாங்கினது வளையல் ஸ்டாண்ட் வாங்கியிருந்தோம். இந்த வளையல் ஸ்டாண்ட்ல எல்லாமே போடலாம். அப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு இந்த ரீத்து நம்ம இதை கூட இதுல வந்து போட்டு வச்சுக்கலாம், அதுக்காக தான் இது வந்து கலர் கலரா வாங்கியிருந்தோம், ட்ரெஸ்ஸு மேட்சா வைக்கலாம்ல அதுக்காக. மாலை சொல்லுவாங்க, காசு மாலையா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் முன்னாடியே இது ரொம்ப பிடிக்கும். பட் அதனால இந்த இடம் வந்து வாங்கிட்டோம். போட்டாச்சு, அழகா இருக்கு. அதுக்கப்புறமா குட்டி பிள்ளைங்க ரீத்து, இது வந்து சும்மா வளையல். அதுக்கப்புறம் குட்டி பிள்ளை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வளையல் வாங்கியிருந்தோம். அவளுக்கு பிடிச்ச, அவளுக்கு கைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2-3 டைப் வளையல் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து செடி வித்து நமக்கு வந்து யூஸ் ஆகும்ல, அதுக்காக நீ சீசர் வரனால. அதுக்கப்புறம் இது வந்து மரத்துல உள்ள ஸ்பூன், இதோட ஒன்னோட விலை வந்து 10 ரூபாய் தான், அதனால இதுவும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இது ஒரு பேங்கிள் செட்டு, தனித்தனியாக தான் வாங்கணும், பெரியவளுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்டி கலரு அதனால. அதுக்கடுத்து அதுக்கேற்ற போல வந்து ஒரு மாலை வாங்கணும். வந்து இப்படி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாலை இருக்குல்ல, இதை கூட நம்ம வந்து இப்படி போட்டுக்கலாம், நம்ம மிஸ் ஆகாம இருக்கும். அதுக்காக தான் இங்க. ஏன்னா எங்க வளையல் ஸ்டாண்ட்ல போட்டாலும் எல்லாம் குப்பை மாதிரி போயிடும். அதுக்காக இதை வாங்கிட்டு இதை வந்து அரேஞ்ச் பண்ணணும், பெரிய வேலை, அது ஒரு வேலை. அதுக்கப்புறமா அந்த சின்ன சின்ன கிளிப்ஸ் வாங்கியிருந்தோம், பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு மேட்சா வைக்கலாம்ல அந்த மாதிரி சும்மா வாங்கியிருந்தோம். பட் இது எப்படி வரப்போகுது எப்படி இருக்கும்னு தெரியாது, பட் அதுவும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா மெயினா இன்னொன்று வாங்குறது என்னன்னா, நம்ம கிளிப்ஸ் செய்வோம்ல, தலைக்கு ஹேர் கிளிப் செய்வோம்ல, அந்த திங்ஸஸ் மட்டும் கொஞ்சம் நிறைய வாங்கியிருந்தேன். பட் எனக்கு செய்யணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. பட் இது வந்து நம்ம இந்த கையில பிரேஸ்லெட் செய்வாங்கல்ல, அதுக்குள்ள முத்து தான் இது. இது வந்து தக்கலையில எங்களுக்கு கிடைச்சிருச்சு, சில நாகர்கோவில் போல தான் கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து இந்த கிளிப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். இனி இதுல வந்து நம்ம வந்து செய்ய வேண்டியது இருக்கும், அதுக்காக தான் இதெல்லாம் வந்து அதுல ஒட்டுற வந்து ஸ்டோன்ஸு. அதுக்கப்புறமா வந்து என்னடா போடலாம், சரி செயின் போடலாம்.
அதுக்கப்புறமா இது வந்து ஒரு பிளவுஸுக்கு அவங்க வந்து டெக்கரேஷன் வைக்கல, அதுக்காக நான் வாங்கிட்டு வந்து நானே கையில ஸ்டிச் பண்ணிட்டேன். இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது. இது வந்து அந்த பிரேஸ்லெட் செய்வாங்களே அதில் உள்ள த்ரெட்டு. அப்புறம் வந்து இது வந்து சின்ன சின்ன கிளிப், அந்த சைடில் வைப்பாங்கல்ல ஆலிகேட்டர் கிளிப், அது. இது வந்து நம்ம வந்து ஸ்டோன்ஸ் வச்சு ஒட்டிக்கலாம். இதுவும் இந்த மாதிரி செய்து அதுவும் சைடு செய்யும்போது மேட்சாக இருக்கும். அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் மேட்ச் மாதிரி அப்படி செய்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்னதாக பெண்டன்ட் வாங்குறோம் அந்த பிரேஸ்லெட்லாம் போடுறதுக்கு மாதிரி. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதெல்லாம் 30 ருபீஸ் ஏதோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இதுவும் வந்து சாரீக்கு வைக்கிறதுக்கு தான் ஒரு ஸ்டோனும் அந்த பிளவுஸுக்கு, அதுக்கு தான் இதுவும் வாங்கியிருந்தோம். என்னோட சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்திருக்கு. Thank you, bye bye, have a nice day.